நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karai news twenty four channel. Sivaganga மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் நடைபெறும் இருபத்தி இரண்டாம் நாளான இன்றைய தினம் கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மாவட்ட கழக செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்கள் தலைமையில் நகர்மன்ற தலைவர் சி முத்துத்துரை அவர்கள் முன்னிலையில் நகர திமுக செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன் முன்னிலையில் முப்பத்து மூன்றாவது பட்ட நகர்மன்ற உறுப்பினர் திருமதி மலர்விழி பழனியப்பன் அவர்கள் பொதுமக்களுக்கு கீரணி ஜூஸ், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். உடன் நகர திமுக அவைத் தலைவர் San Subbaiah, R K P Muneeswaran, நகர துணைச் செயலாளர் லட்சுமி ராஜகணேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் போஸ், குணசேகரன், அன்பு சேவியர், நகர்மன்ற உறுப்பினர்கள் துரை நாகராஜன், தெய்வானை, இளமாறன், கலா காசிநாதன், நாச்சம்மை, சிவாஜி, தனம், சிங்கமுத்து, லில்லித்தரசு, வட்டக்கழக செயலாளர்கள் முகமது கனி, அருள், ராசி பாண்டி, ரமேஷ், சொக்கலிங்கம், மாணவரணி அஸ்ரப், இளைஞரணி சுதாகர், விவேக், செயல் வீரர் ஜெயராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணைத் தலைவர் காரை சுரேஷ் ஏற்பாடு செய்திருந்தார்.
தளபதி அவர்களின் ஆணைப்படியும், கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஆணைப்படியும், இலக்கிய தென்றல் ஐயா அவர்கள் ஆணைப்படியும், காரைக்குடி மேயர் அவர்கள் முன்னிலையில், நகர்மன்ற துணை மேயர் முன்னிலையிலும், மாமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் முப்பத்தி மூணாவது வார்டு சார்பாக நீர்மோர் வழங்கப்பட்டது. ஓகே.
காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.